Audio Jungle. Audio Jungle.
மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்க வண்டி ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு, டபுள் ஓனர், கிலோமீட்ரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆகியிருக்கும். பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, டீசல் வண்டி கிடையாது. Petrol plus L P G. L P G work ஆகாது, அது லைனிங் ப்ராப்ளம் ஏதோ இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி வண்டியில் வேறு எந்த சின்ன செலவுமே இருக்காது. பாடியிலையும் எந்த ஒரு ஒர்க்குமே இருக்காது. டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே தெரியாது. நீங்களே பாருங்கள், ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக இருக்கும் வண்டி. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த வண்டியில் இன்சூரன்ஸுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்கும் லைவில் இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் தான் போட்டிருக்காங்க. மூணே கால் லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. நல்லா தரமான வண்டி. செடான் வண்டியாக தேடுறவங்க இந்த வண்டியை பார்க்கலாம். இது உங்களுக்கு ஒரு மினிமம் பட்ஜெட்லேயே வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வண்டி டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்கள். வாங்க வண்டியோட இன்டீரியர் போய் பார்க்கலாம். வண்டிக்கு சிங்கிள் கீ இருக்குது, ரிமோட் கீ. கிலோமீட்டர் காட்டுறேன் பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியில் டபுள் ஏர் பேக் வந்துடும். டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஏர் ஏர் பேக்கு, கோ டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஏர் பேக் வந்துடும். மற்றபடி இன்டீரியரும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு இப்படி எல்லாமே போட்டிருப்பாங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். செட்டு வந்து கம்பெனிலே வண்டியிலே வந்த செட்டு தான், அது கம்பெனி செட்டு. செட்டு எஃபெக்ட் குவாலிட்டியும் உங்களுக்கு தரமாக இருக்கும். ஏசி கூலிங் சொல்லவே தேவையில்ல. ஃபோர்டில் வந்து ஏசி போட்டதுமே செம்ம கூலிங் வந்துடும். இந்த வண்டியிலும் ஏசி வந்து நல்ல கூலிங்கில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காது, பக்காவாக இருக்கும் தெளிவாக. இந்த வண்டியில் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் வரைக்கும் டயர் நல்லாயிருக்கும். நீங்கள் வ வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாற்பத்தி அஞ்சு, ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். ஒரு செடான் வண்டி மூன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் வாங்க, ரேட்டு நம்ம கண்டிப்பாக இது ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான், பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் தான் இருக்குது, காட்பாடி வேலூர். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி மக்களே.